பார்த்தா திருவள்ளூர் மாவட்டத்தில் அது போதையில் அடிச்சிக்கிறாங்க ஒருத்தன் வந்து அருவாள்வடி எடுத்துட்டு வரான் பள்ளிக்கூடத்துக்கு எடுத்துட்டு வரான் போதையில எது காலேஜ்ல சொல்ற ஸ்கூல்ல இவ்வளோ மோசமா இருக்கு இன்னைக்கு இந்த சுதந்திர தினத்த அன்னைக்கு என்னோட முதலமைச்சர்களோட கோரிக்கை தயவு செய்து தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இட ஒதைக்கிட்ட காப்பாற்றுவதற்காக ஜாதிவாரிய கணக்கெடுப்பு நடத்துங்கள் இது மிக முக்கியமானது இது ஏதோ இது என்னுடைய பிரச்சனையோ அவருடைய பிரச்சனை கிடையாது தமிழ்நாட்டுனுடைய பிரச்சனை நம்ம நீண்ட காலம் சமூக நீதியில் நீண்ட காலம் போராடி பெற்ற அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இன்னைக்கு அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு அந்த வழக்கு என்னைக்கு எடுத்தாலும் நமக்கு ஆபத்து தான் நீதிபதிகள் கேட்கின்ற முதல் கேள்வி கணக்கு கொடுங்க டேட்டா இருக்கான்னு சொல்ல போறாங்க அதனால அதுக்காகவாவது கணக்கெடுப்பு நடத்துங்க அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்றணும் இது ஏதோ இது முத வன்னியர் பிரச்சனை இல்ல மீனவர் பிரச்சனை இல்ல எந்த பிரச்சனை இது மாதிரி தேவர் பிரச்சனை முக்குளத்தோர் பிரச்சனை கவுண்டர் பிரச்சனை எல்லாம் கிடையாது தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்தமான வளர்ச்சி பிரச்சனை அறுபத்தி விழுக்காடு விழுக்காடு இடஒதுக்கீட்டு பாதிப்பு வந்ததுன்னா தாழ்த்தப்பட்ட பட்டியலின சமுதாயத்துக்கு இன்னைக்கு பதினெட்டு கிடைச்சிருக்கு அவங்களுக்கு பதினாலு தான் கிடைக்கும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு பேக்வர்ட் கிளாஸ்க்கு இன்னைக்கு முப்பது கிடைக்குது அவங்களுக்கு வந்து இருபத்தி தான் கிடைக்கும் எம்பிசிக்கு இருபது கிடைக்குது அவங்களுக்கு வந்து பதினாலு தான் கிடைக்கும் இப்படி எல்லா சமுதாயக்கும் இடஒதுக்கீடு குறைக்கப்படும் இது வேணுமா அவசியமா இது தவிர்க்கப்படலாம் அதற்கு ஒன்னே ஒன்னு இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் டூ தௌசண்ட் எயிட் படி மாநில அரசுக்கு அதிகாரம் முழுமையா இருக்கு பஞ்சாயத்து தலைவருக்கு இருக்கு நம்ம காசி இருக்கிற கீழ்சூரி பஞ்சாயத்து தலைவர் அவர் நினைச்சாருன்னா இன்னைக்கு தீர்மானம் போட்டு இது சுத்தி இருக்கிற எல்லா கிராமத்துலயும் என்னைக்கு என்னென்ன எத்தனை வீட்டுல கிணறு இருக்கு எத்தனை வீட்டில் மின்சாரம் இருக்கு எத்தனை வீட்டில் வந்து கழிப்பறைகள் இருக்கு எத்தனை வீட்டில் படிச்சிருக்கிறாங்க எத்தனை வீட்டில் பட்டதாரிகள் இருக்கிறாங்க எத்தனை வீட்டில் அரசு வேலையில் இருக்கிறாங்கன்னு நம்ம காசி அவர்கள் காசி கவுண்டர் அவர்கள் வந்து இன்னைக்கு தீர்மானம் போட்டு கணக்கெடுப்பு நடத்தலாம் இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக் லேக் டூ தௌசண்ட் எயிட் படி பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு முதலமைச்சருக்கு எங்களுக்கு இல்ல இல்ல இல்லன்னு போய் சொல்லிட்டு இருக்கிறார் சட்டமன்றத்திலையும் போய் சொல்றாரு வெளியிலயும் போய் சொல்றாரு எவ்வளவு அப்பட்டமான ஒரு பொய் இது இருக்கிற அதிகாரம் பீகார்ல நடத்தி முடிச்சாங்க பீகார் முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லையா இருக்கு முடிச்சு அந்த நடத்தியது கணக்கெடுப்பு நடத்தியது பீகார் உயர் நீதிமன்றத்தில் ஏத்துக்கிட்டாங்க தடை கொடுக்கலையே ஏத்துக்கிட்டாங்க முதலமைச்சருக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா இந்தியாவுள்ள எல்லா முதலமைச்சருக்கும் அதிகாரம் இருக்கு அதிகாரம் இல்லைன்னு ஒரு பொய்ய சொல்லிட்டு இருக்கிறார் திருப்பி திருப்பி அவருக்கு மனசு இல்ல சமூக நீதி மேல அக்கறை கிடையாது திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது வெறும் பேச்சு ஏமாற்று வேலை மீண்டும் நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன் நான் உண்மையிலே உங்களுக்கு அக்கறை இருந்ததுன்னா அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு உடனடியாக இந்தியன் எயிட் படி நீங்க சர்வே எடுங்க சென்சஸ் கேட்கல சர்வே எடுங்க சர்வே எடுத்து இடஒதுக்கீட்டு காப்பாற்ற வேண்டும் என்று இந்த சுதந்திர நாள் அன்னைக்கு நான் கேட்டுக்கொள்கின்றேன் தயவு செய்து வருகின்ற காந்தி பிறந்த நாள் அக்டோபர் இரண்டாம் தேதி முதலமைச்சர் அறிவிப்பு பண்ணுங்க தமிழ்நாட்டுல நாங்கள் பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம் இந்த ஆண்டு ஒரு எப்படியாவது ஒரு ஆயிரம் கடையை மூடுவோம் அடுத்த ஆண்டு இன்னொரு ஆயிரம் கடையை மூடுவோம் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி கொடுங்க ஒரு பிளான் கொடுங்க ஒரு திட்டம் கொண்டு கொண்டு இளைஞர்களை காப்பாத்துங்க தலைமுறையில காப்பாத்துங்க வெறும் வெறும் இந்த தேர்தல் அரசியல் மட்டும் பாக்காதீங்க தமிழ்நாடு வளர்ச்சிங்க தமிழ்நாடு எப்படி வளரும் அந்த முதலீடு அந்த வளர்ந்துருமா அது மக்கள் நல்லா இருக்கணும் இளைஞர்கள் நல்லா இருக்கணும் இளைஞர் சக்தி நல்லா இருக்கணும்ல இன்னைக்கு இளைஞர் சக்தி எல்லாமே குடியிலையும் போதையிலையும் கஞ்சாவிலையும் பாழாக்கிட்டு இருக்கிறாங்க எப்படி நாளைக்கு தமிழ்நாட்டை வளர்ச்சி கொண்டு போவாங்க முதலமைச்சர் சிறப்பு இந்த கொண்டு கொண்டு வர எங்களுடைய அது என்ன அதாவது இது இந்த கேள்வி நீங்க வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கிட்ட தான் கேட்கணும் அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த பட்டியலின சமுதாயம் ஒடுக்கப்பட்ட சமுதாயம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நிச்சயமா நாங்கள் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் முதலமைச்சரை நாங்கள் ஆக்குவோம் இது வெறும் பேச்சு கிடையாது எங்களுக்கு முதல் முதல் மத்திய அமைச்சர் பதவி கிடைத்தவுடன் நாங்கள் கொடுத்தது ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த தலித் எழில் தான் நாங்கள் மத்திய திமுக ஆனால் பாட்டாளிமல் கட்சி நாங்க தொண்ணூத்தி எட்டுலயே ஆனால் திமுக முதன் முதலாக தொண்ணூத்தி ஒன்பதுல தான் தலித் சமுதாயத்தை சார்ந்தவரை முதலமைச்சர் ஆக்கு எங்க கட்சியின் பொதுச் செயலாளர் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் இன்னைக்கு பட்டியலின சமுதாயத்திற்கு அதிகமா செய்தது எங்களுடைய மருத்துவம் பாட்டாளி மக்கள் கட்சி தான் வேற யாருமே கிட்ட கூட வர முடியாது கிட்ட கூட வர முடியாது நான் மத்திய அமைச்சராக இருந்த நேரத்தில் இருபத்தி ஆண்டுகளாக மத்தியில் உள்ள மருத்துவ படிப்பில் பட்டியலின மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கிடையாது எனக்கு முன்பு சங்கரானந்த் ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர் மத்திய அமைச்சராக இருந்தார் அவரால் கொண்டு வர முடியல ஆனால் முதல் முதலாக பட்டியலின மக்களுக்கு இந்திய அளவில் ஆல் இந்தியா மெடிக்கல் கோட்டாவில் மெடிக்கல் வந்து இடஒதுக்கீடு கொண்டு வந்தது இந்த அன்புமணி ராமதாஸ் கொண்டு வந்தார் கொண்டு வர செய்ய சொன்னது மருத்துவ ஐயா அவர்கள் சொன்னது அதே போன்று தாம்பரம் அங்கே இருக்கின்ற தேசிய சித்த மையம் இருக்கு நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தா அல்ல பண்டிதர் அயோத்தியா தாஸ் பேர் வைக்கணும்னு ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வைந்தது அந்த கோரிக்கையை நிறைவேற்றியது இந்த அன்புமணி ராமர் பண்டிதர் அயோத்தியா தாஸ் என்பது ஒரு பட்டியலினத்தை சார்ந்த ஒரு சித்தர் சித்த மருத்துவர் அப்படி அவர் பேரை வைத்து அது ஒரு அவருடைய சிலையை அங்கே போய் திறந்திருக்கிறோம் நம்ம எல்லாம் திறந்திருக்கிறதால அதே போன்று குடிதாங்கின்னு ஒரு ஊரில் வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் அங்கே சென்று ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த ஒரு பிணத்தை தன் தோளிலே சுமர்ந்து ஊர் நடுவிலே சுமர்ந்து அடக்கம் செய்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் இது ஏதோ ஒரு விளம்பரத்துக்காக நாங்கள் பண்ணல நாங்கள் அது மட்டும் இல்லை டெல்லியிலே நான் அமைச்சர நேரத்தில் தோராட் கமிட்டின்னு ஒன்று உருவாக்கி இந்தியாவில் உள்ள மருத்துவ நிறுவனங்களில் மருத்துவ கல்வி நிறுவனங்களில் பட்டியலின மாணவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி செய்வதற்காக டிஸ்கிரிமினேஷன் சொல்றது பாகுபாடு அது இருந்தால் அதை சரி செய்வதற்கு ஒரு தோராட் கமிட்டியை நான் தான் உருவாக்கி அதுல நான் சரி செய்தேன் ஒவ்வொரு அங்க இருக்கிற எய்ம்ஸ்லயோ அல்லது ஜிப்மர்லயோ பிஜிஐ சண்டிகர்லயோ நிம்ஹான்ஸ் இது போன்ற நிறுவனங்கள் எல்லாம் அதை அது சரி செய்தது எல்லாமே அதனால இவ்வளோ வந்து இன்னும் ஒரே நாளில் ஏழு அம்பேத்கர் சிலையை திறந்தது எங்க ஐயா தான் வேற எந்த இன்னும் சொல்ல போனா பட்டியலினை சமுதாயத்தை சார்ந்த தலைவரும் செஞ்சது கிடையாது எங்க ஐயா தான் செஞ்சிருக்கிறாரு அதே போன்று அருந்ததியர் உள்ஒதுக்கீடு இப்போ உச்ச நீதிமன்றம் எடுத்திருக்காங்கல்ல அதற்கு முதல் முதல் குரல் கொடுத்தது எங்க ஐயா போராடுது எங்க ஐயா மாநாடு போடுறது எங்க ஐயா முதலமைச்சர் அன்றைய முதலமைச்சர் கலைஞரை வலியுறுத்தி கொடுக்க செய்யறது எங்க ஐயா தான் இப்படி எவ்வளோ திட்டங்கள் நன்மைகள் வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயம் பட்டியலின சமுதாயத்திற்கு தொடர்ந்து நாங்க செய்து வருகின்றோம் இன்னும் செய்ய காத்துக் கொண்டிருக்கின்றோம் அதனால இதெல்லாம் ஒட்டுமொத்த நாங்க கேக்கிறது இந்த தமிழ்நாட்டில் ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயமாக ஒரு மாற்றம் வேண்டும் தொடர்ந்து இதே ஆளுங்க தான் இதே இவங்க ஏழு ஆண்டு காலமாக தொடர்ந்து இவங்க அவங்க இவங்க அவன் வந்துட்டு இருக்கிறாங்க ஒரு மாற்றம் வரணும் மாற்றம் வந்தாதான் நன்மைகள் கிடைக்கும் புதுமை கிடைக்கும் அது இந்த மாற்றம் எங்களால் தான் கொடுக்க முடியும் நிச்சயமா சந்திப்போம் அதாவது என்னன்னா அரசு மத்திய அரசு மத்திய அரசு விளம்பரத்துக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க நாங்க வலியுறுத்திட்டு மத்திய அரசு கணக்கெடுப்பு போறாங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆறுக்கு பிறகுதான் இருபத்தி ஆறுக்கு பிறகுதான் கணக்கெடுப்பு நடத்த போறாங்க அது அது நடத்துவாங்களா அதுவும் சந்தேகமா இருக்கு எப்போ கணக்கெடுப்பு நடத்துறாங்களோ அப்போதான் இவங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியும் மத்திய அரசு நடத்துகின்ற சாதி வாரிய கணக்கெடுப்பு வெறும் தலையென்றதுதான் என்றது தான் எந்தெந்த சமுதாயம் எவ்வளவு அப்படி முடிவு பண்ணா எந்தெந்த சமுதாயம் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க நாங்க கேட்கறது சர்வே கேட்கிறோம் மீனவர் சமுதாயம் இருக்கிறாங்கன்னா மீனவர் சமுதாயம் எத்தனை பேர் இருக்கிறாங்க அந்த சமுதாயத்தில் எத்தனை பேருக்கு வீடு இருக்கு எத்தனை பேர் குடிசையில் இருக்கிறாங்க எத்தனை பேர் டூ வீலர் வச்சிருக்காங்க எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க எத்தனை பேர் அரசு வேலையில் இருக்கிறாங்க எத்தனை பேர் வீட்டில் கழிப்பறையில் இருக்கு இந்த கணக்கெடுப்பு மாநில அரசு தான் எடுக்க முடியும் சர்வே இது இது எடுத்து இப்போ எம்பிசி ல முடி திருத்துகின்ற சமுதாயத்திற்கு எந்த யாருக்கும் வேலையே கிடைக்கல சலவை தொழிலாளர் சமுதாயத்துக்கு யாருக்கும் வேலை கிடைக்கல படிப்பும் கிடைக்கல இன்னைக்கு மலை கோரவர் சமுதாயத்திற்கும் அவங்க எத்தனை பேர் தெரியல ரொம்ப மோசமா இருக்கிறாங்க தெரிஞ்சுக்கு அந்த சர்வே தான் எடுக்க சொல்றேன் நான் சொல்றேன் அதிகாரம் இருக்கு சர்வே எடுக்கிறதுக்கு முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லையா

தொடர்ந்து நாங்க பண்ண போறோம் இதெல்லாம் ஆலோசனை பண்ணிட்டு இருக்கோம் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு ஆலோசனை எங்களுக்குள்ள நாங்க நடத்திட்டு வரோம் நிச்சயமா எல்லா கட்சியும் எல்லா சமுதாயங்களும் சார்ந்து உறுதியாக நாங்க இந்த பிரச்சனையை பிரச்சனை முன்னெடுப்போம் எல்லாமே இப்ப நான் சொல்றது அறுபத்தி விழுக்காடு பாதிப்பு வந்துருச்சுன்னா எல்லாத்துக்கும் தானே பாதிப்பு எல்லாத்துக்கும் நான் சொல்லுது பட்டியலின சமுதாயத்துக்கு பெரிய பாதிப்பு அறுபத்தி விழுக்காடு குறைஞ்சிட்டா குறைச்சிட்டாங்கன்னா பட்டியலின சமுதாயத்துக்கு பெரிய பாதிப்பு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பெரிய பாதிப்பு சிறுபான்மையின் மக்களுக்கு பெரிய பாதிப்பு தாழ்த்தப்பட்ட மக்கள் மிகவும் பிற்படுத்த மக்கள் அத்துணை மக்களுக்கு பெரிய பாதிப்பு அந்த பாதிப்பு முதலமைச்சருக்கும் தெரியும் அங்க இருக்கிற அமைச்சர்களுக்கும் தெரியும் என்னன்னு தெரியும் ஆனா வேணுமே அரசியல் காரணத்துக்காக எடுக்காம இருக்கிறாங்க ஏமாத்துறாங்க நன்றி நன்றி